வணக்கம் நண்பர்களே. இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்திக்கு பரவலாக பேசு பொருளாக அமைந்திருப்பவர்கள் நடிகர் விஜய் மற்றும் வெங்கட் பிரபு ஆகியோர். எனவே அதையொட்டி ஒரு தகவலையும் இந்த வேளையிலே பகிர்ந்து கொள்ள வந்திருக்கின்றேன். வெங்கட் பிரபுவினுடைய தந்தை கங்கை அமரன் அவர்கள் பாடலாசிரியர், இசையமைப்பாளர், இயக்குனர் என்ற பல முகங்களை கொண்டவர். கங்கை அமரன் அவர்களது இசையமைப்பிலே வெளியான திரைப்படம் இனி ஒரு சுதந்திரம். இந்த திரைப்படத்தினுடைய இயக்குனர் மணிவண்ணன். மணிவண்ணன் திரைப்படங்களிலே ஒரு வித்தியாசமான சிந்தனை கொண்ட ஒரு திரைப்படமாக சிவகுமார் நடிப்பிலே இனி ஒரு சுதந்திரம் வெளியானது. பொதுவாக கங்கை அமரனை எடுத்துக்கொண்டால் தன்னுடைய திரை இசை பாடல்களிலே ஏராளம் பாரதியார் பாடல்களை எடுத்தாண்டிருக்கின்றார். இந்த திரைப்படத்திலும் கூட என்று தனியும் இந்த சுதந்திர தாகம் என்ற பாரதியார் பாடலை அவர் கையாண்டிருக்கின்றார். இன்றும் வானொலிகள் அந்த பாடலை ஒலிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இனி ஒரு சுதந்திரம் திரைப்படத்திலே கங்கை அமரன் அவர்கள் எழுதி இசையமைத்த ஒரு பாடல், பள்ளிக்கூடம் போகாம பாடங்களை படிக்காம பரீட்சையும் எழுதாம நாங்கள் பாஸாக வேணும் பிள்ளையாரே என்ற பாடல். இந்த பாடலை பாடியவர்கள் வேறு யாருமல்ல, கங்கை அமரனின் புதல்வர்கள் வெங்கட் பிரபு மற்றும் பிரேம்ஜி அமரன் ஆகியோர். இந்த பாடலை பற்றி ட்விட்டரிலே நான் சில ஆண்டுகளுக்கு முன்னர் பகிர்ந்த பொழுது இதுதான் தங்களுடைய முதல் பாடல் என்று மகிழ்ச்சியோடு வெங்கட் பிரபு பகிர்ந்து கொண்டிருந்தார்.